நண்பர்களுக்கு வணக்கம்ங்க. 24/4/2024 மதியம் 12 மணி விற்பனை பதிவில் 7 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. கால்நடை தீவனங்கள் விற்பனை பண்ணுறோம். இரண்டு விதமான தீவனங்கள், ஒன்று ஈரப்பதமிக்க தீவனம், இன்னொன்று வந்து ட்ரை தீவனம்ங்க. இரண்டுமே 45 கிலோ பேக்கிங்கில் வருதுங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரியிலிருந்து சுற்றளவு 100 to 150 கிலோமீட்டருக்கு நம்மளுடைய வாகனத்தில் தவிடுகள் வந்து ஃப்ரீயாக டெலிவரி பண்ணி கொடுக்குறோம். ஈரத்தவிடு 45 கிலோ 550 ரூபாய்க்கு டெலிவரிங்க. வரத்தவிடு 45 கிலோ 1100 ரூபாய்க்கு டெலிவரிங்க. மற்ற மாவட்ட நண்பர்களுக்கு பார்சல் சர்வீஸ் எங்கெங்கெல்லாம் அவைலபிளாக இருக்குதோ கண்டிப்பாக பார்சல் மூலியமாக போட்டு விட்றோங்க. சென்னை, கன்னியாகுமரி எல்லா மாவட்டங்களுக்குமே வந்து நாங்கள் பார்சல் தொடர்ந்து அனுப்பிட்டு தான் இருக்கிறோங்க. அது தொடர்பான சந்தேகங்கள் விளக்கங்களுக்கு கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாமுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்க்கறதுங்க தலையீத்து 2 பல் நல்ல தரமான காங்கேயம் மயிலை கிடாரிங்க. சுழி சுத்தம்ங்க. இன்னொரு 10 நாளில் கன்று போட்டுரும். மடி கூச்சம் இல்லை, உடல் கூச்சம் இல்லை, எங்கே வேணாலும் தொட்டு நீவிக்கலாங்க. கண்ணுக்குட்டியிலேருந்தே வந்து அதை பக்குவமாக நீவி கொடுத்து வளர்த்திருக்கிறாங்க. காம்புகள் நாளுமே நல்லா அள்ளி வச்ச மாதிரி நல்ல ஓர்ஸான காம்புங்க. ரொம்ப குணவனமான கிடாரி. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. தலையீத்து 2 பல்லுங்க. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குது. மடிக்கூச்சம் இல்லை, உடல் கூச்சம் இல்லை. ஒரு 10 நாளில் கன்று போட்டுரும். நல்ல குணவனமான காங்கேயம் கிடாரி தேவைப்படுதுன்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். நேரில் வந்து பார்க்கணும்னா ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. பதிவுக்கு மேலே வர்ற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கலாம். ரொம்ப பொறுமைங்க. கண்ணுக்குட்டியிலேருந்தே நீவி கொடுத்து வளர்த்ததுனால ரொம்ப சாதுவாக இருக்குதுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 39,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் பதிவுக்கு மேலே வர்ற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். காங்கேயங்கன்று போடுறதுக்கும் 4 காம்பில் பால் வர்றதுக்கும் மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லாமல் சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் கொடுக்கலாமுங்க. இரண்டாவதாக விற்பனை பதிவில் நீங்கள் பார்க்கறதுங்க ஜோடி காங்கேயம் காளை கன்றுகள்ங்க. இரண்டு கன்றுகளுக்குமான வயது வந்து பார்த்திங்கன்னா 3 மாதம் ஆகுதுங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா செவலக்கண்ணாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. இன்னொன்று வந்து மயிலக்கண்ணுங்க. ரெண்டுமே சுழி சுத்தம், கழிப்பு சுழி, குழைப்பழுது அப்படி எதுவும் கிடையாதுங்க. 8 பால் பற்கள் ரெண்டுக்குமே தெளிவாக இருக்குதுங்க. ரெண்டுமே பால் கொடுத்து வளர்க்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் வந்து தவிடு பனைஞ்சு வச்சு கூட வளர்த்திக்கலாமுங்க. தவிடு சாப்பிட வைக்கிறது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கிலோ கடலை புண்ணாக்க முதல் நாள் இரவு மரச்சக்கிலாட்டின கடலை புண்ணாக்க முதல் நாள் இரவு ஊற வைங்க. அந்த ஊற வச்சு புண்ணாக்க அடுத்த நாள் காலையில் வந்து அதுக்குள்ளே நெல் உம்மி தவிடு போடுங்க. கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை கல்லுப்பு போட்டு பெசர்னாப்பில் 2 உருண்டையாக பிரித்து 2 கண்ணுக்கு வச்சிங்கன்னா தவிடு சாப்பிட்டு பழகிக்குங்க. நாங்கள் குடல் புழு நீக்கம் இப்போ பண்ணி கொடுக்குறோங்க. அடுத்தது 2 மாதம் கழித்து ஒரு தடவை குடல் புழு நீக்கம் பண்ணுங்க. சரியான கால அளவுகளில் குடல் புழு நீக்கம் பண்ணிங்கன்னா 2 கன்றுகளும் ஜோடியாக ஒன்றை கண்ட மாதிரி நல்ல வாட்டர் சாட்டமாக தெளிவான கன்றுகளாக வந்து சேர்ந்துருங்க.
ஜோடி கன்றுகளினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 21,000 ரூபாய்ங்க. குறைஞ்ச விலையில் காங்கேயம் ஜோடி காளைக்கன்றுகளை தேர்வு செய்யணும் அப்படின்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. இரண்டு கன்றுகளுக்கும் தனி விலை அப்படின்னு எதுவும் கிடையாதுங்க. சந்தையில் என்ன விலைக்கு விற்கிதோ அதே விலையில தான் நம்ம வாங்கி பதிவு போட்டிருக்கிறோமுங்க. ரெண்டுக்கும் பால் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, தவிடு வச்சே நம்ம வளர்த்திக்கலாம். குறைப்பழுதோ கழிப்பு சுழியோ குறைபாடுகள்ங்கிறது எதுவும் இல்லை. குடல் புழு நீக்கம் பண்ணியிருக்கிறோம். முகரை புதுசு போட்டிருக்கிறோம். வண்டி ஏற்றும் போது தேவையான தும்பு, திருகாணி, தலைக்கயிறு எல்லாமே புதுசு போட்டு தான் கொடுக்குறோமுங்க. 6 to 6 மாதத்துலேருந்து ஒரு வருஷத்து வரைக்கும் நம்ம கொடுக்குற கயிறுகள் வந்து தெளிவாக இருக்குங்க. நம்ம எல்லாமே குவாலிட்டியான கயிறுகள் தான் பயன்படுத்தி அனுப்புகிறோம். வாங்கணும்னு நினைக்கிறவங்க ஜோடியாக காங்கேயம் காலக்கண்ணு ஒன்றை கண்ட மாதிரி தேர்வு செஞ்சு வளர்த்தணும்னு நினைக்கிறவங்க மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும். வெளி மாவட்ட நண்பர்களுக்கு கட்டாயமாக ஜாயிண்ட் வாடகையும் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க. மூன்றாவது விற்பனை பதிவாக நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியான பிள்ளை கிடாரி கண்ணுங்க. உடலில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பிள்ளை நிறம் இருக்கிறதுனால பிள்ளைன்னு நம்ம சொல்கிறோங்க. மயிலை காங்கேயத்தில் மயிலை, காரி, செவலை, காராம்பசு, குறா அப்படிங்கிறது 5 விதமான நிறங்கள்ங்க. செவலையில் வந்து பார்த்திங்கன்னா பிள்ளை, சந்தன பிள்ளை, செவலை, ரத்த செவலைன்னு 4 கலர்ஸாக பிரியுங்க. அதில் இது வந்து பார்த்திங்கன்னா பிள்ளை நிறம்ங்க. கண்ணுக்கு வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 14 to 15 மாதம் ஆச்சுங்க. நல்ல கூரான கண்ணுங்க, கிடாரிங்க. நல்ல முகலட்சணம், கொம்பு தலையில் அருமையான இதுங்க. வண்டியில் ஏற்றி வந்து இப்போ இறக்குனதுனால கொஞ்சம் பாட்டமாக இருக்கிற மாதிரி இருக்குதுங்க. மற்றபடி ரொம்ப பொறுமையான கிடாரி. மூக்குத்தி கொடுக்குறனால நம்ம மூக்குத்தி கொடுக்கலாமுங்க. மூக்குத்துற ஸ்டேஜில் தான் இருக்குதுங்க. ஆனால் மற்றபடி இழுவையோ குணவனத்தில் தவறோ எதுவும் கிடையாதுங்க. நல்ல கூறுவாரான காங்கேயம் கிடாரி. 14 to 15 மாதம் ஆச்சு. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை. 8 பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. இன்னொரு 6 மாதத்தில் சினைக்கு வந்துடும். நல்ல கூறுவாரான கிடாரி காங்கேயத்தில் வாங்கி தேர்வு செஞ்சு வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த கிடாரியை தேர்வு செஞ்சு வளர்க்கலாம். நேரில் வந்து பார்த்து வாங்குறனாலும் சரி, வீடியோ பார்க்குறனாலும் நீங்கள் அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதுமானதுங்க. முழு தொகை கட்டணுங்கிற அவசியம் எப்பவுமே கிடையாதுங்க. அவங்கவுங்க வாங்குகிற மாடு எந்த மாவட்டமாக இருந்தாலும் உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மீதி தொகையும் வண்டி வாடகையும் கொடுத்தா போதுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 24,000 ரூபாய்ங்க. 14 மாதம் ஆச்சுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லை, நல்ல நெட்டுப்போக்கு, கூர்வாரான காங்கேயம் கிடாரி. பிள்ளை நிறத்தில் இருக்குங்க. அந்த நெத்தி முதுகு மேலாம் பார்த்திங்கன்னா அந்த பிள்ளை நிறம் இருக்கிறனால பிள்ளைன்னு நம்ம சொல்கிறோம். நாளைக்கு மாடானால் நல்ல நெட்டு வெட்டில் தெளிவான ஒரு ஷோ குவாலிட்டியான மாடாக வந்து சேருங்க. நேரில் வரணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் ஃபோன் பண்ணிவிட்டு வெளிச்சத்தில் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சுட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிட்டு போகலாம். எப்போவுமே முழு தொகை கட்டி தான் மாடு வாங்கணுங்கிறது இல்லைங்க. நேரில் வந்தால் கூட அட்வான்ஸ் மட்டும்தானுங்க. வீடியோ பார்த்துட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணால் கூட அதிகபட்சம் அரை மணி நேரத்தில் எங்களுக்கு திருப்பி சொல்லிட்டு வேண்டான்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அரை மணி நேரத்துக்குள்ளே எங்களுக்கு சொல்லிட்டிங்கன்னா தான் அந்த மாடாகட்டும் கன்றாகட்டும் நம்ம வேற ஒருத்தருக்கு விற்பனை செய்ய முடியுங்க. நிறைய நண்பர்கள் வந்து 2 நாள் கழித்து வண்டியில் போயிட்டுருக்கும் பொழுது ஏதாவது ஒரு சூழல்னால வேண்டான்னு சொல்கிறதுனால எங்களால் அந்த மாடு கண்ணை மீண்டும் மறு விற்பனை செய்ய முடியலைங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 1.5 மாதங்களான கிர் கன்று கிடாரி கன்றுங்க.
நல்ல ப்ரீடு குவாலிட்டியான மாடுலேருந்து வந்தது தானுங்க. தாய் மாடு வந்து தவறிடுச்சுங்க. அதனால் கன்றுக்குட்டி மட்டும்தான் நம்மகிட்ட விற்பனைக்காக இருக்குது. எல்லா மாட்டிலையும் பால் ஊட்டுதுங்க. இப்போ 10 நாளாகவே நம்மகிட்ட தான் இருக்குது. நம்ம வந்து வெவ்வேறு மாடுகளில் பால் ஊட்ட வச்சு தான் வளர்த்திட்ருக்குறோம். ரெண்டு நேரம் பால் வந்து அருமையாக ஊட்டிக்குங்க. தாய் மாடு வந்து பார்த்திங்கன்னா காலையில் 7, சாயங்காலம் 7, ஒரு 14 வரைக்கும் கறந்த மாடு. உடம்பு சரியில்லாமல் தாய் மாடு வந்து தவறிடுச்சுங்க. அதனால் இந்த கிர் மாடு கன்றுக்குட்டி மட்டும்தான் நம்மகிட்ட விற்பனைக்காக இருக்குது. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 12,000 ரூபாய்ங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல ஒரு ஜெட் பிளாக் காரி மாடுங்க. காரி கிடாரி கண்ணோடு இருக்குதுங்க. கண்ணுக்கு 25 நாள் ஆச்சுங்க. மாடு கண்ணு சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. இன்று தான் வந்திருக்குது. நாம் இன்றைக்கி பால் கறக்கிற வீடியோ அனுப்பலை. பால் கறக்கிற வீடியோ வேணாலும் நாளை பதிவில் எடுத்து அனுப்புகிறோங்க. நல்ல குணவனமான மாடு, நல்ல முகக்கூறுங்க. கண் அருமையான கண்ணு, காரி கண்ணு, கிடாரி கண்ணு. மாடு மறை இல்லாமல் நல்ல ஒரு ஜெட் பிளாக்ல தெளிவான ஒரு காரி மாடுங்க. நேரில் வரணும்னு நினைக்கிறவங்க வந்து பார்த்து கூட நீங்கள் வாங்கிக்கலாம். வீடியோ பார்த்துட்டு வாங்குறவங்களும் தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாம். சுழிக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். 4 காம்பில் பால் தெளிவாக வருங்க. கண் அருமையான கண்ணு, கிடாரி கண்ணு. பால் கறக்கிற வீடியோ வேணாலும் நாளை பதிவில் உங்களுக்கு தெளிவாக அனுப்புகிறோங்க. மற்ற விவரங்களுக்கு பதிவுக்கு மேலே வர்ற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாமுங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 4 பல்லுங்க, ரெண்டாவது ஈத்துங்க, காராம்பசு கிடாரிங்க. மறை வெள்ளைப்புள்ளி அப்படிங்கிறது எதுவும் கிடையாதுங்க. நல்ல ஒரு ஜெட் பிளாக் நிறம்ங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. காராம்பசு காலைக்கு தான் போட்டிருக்காங்க. இன்னும் வந்து செனை உறுதி இல்லைங்க. ஒரு 50 to 60 நாள் ஆயிடுச்சுன்னு சொல்லியிருக்காங்க. கால்நடை மருத்துவரையும் வர சொல்லியிருக்கிறவங்க. இப்போதைக்கு செனை உறுதி இல்லை. 50 to 60 நாள் ஆச்சு. இன்னும் செனை செக் பண்ணலைங்க நம்ம இடத்துல. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். கன்று வந்து போன ஈத்து வந்து காராம்பசு கன்று காலக்கண்ணோட தான் மாடு வச்சுருந்தாங்க. பூஜை இதுக்கெல்லாம் செய்கிறதுக்கு ரொம்ப பொறுமையான மாடுங்க. பூஜையும் பண்ணிட்டு தான் அவங்க வச்சுருந்தாங்க. திமில்லாம் பார்த்தீங்கன்னா பொட்டு வச்சு எல்லாம் அந்த மாதிரி தான் பராமரிப்பு பண்ணிகிட்டு இருந்தாங்க. 4 பல்லு, ரெண்டாவது ஈத்து, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. மறை வெள்ளைப்புள்ளி எதுவும் இல்லை. நல்ல ஒரு ஜெட் பிளாக் நிறத்தில் தெளிவான ஒரு கிடாரிங்க. காராம்பசு வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க இதை தேர்வு செய்யணும்னா தேர்வு செய்யலாம். இதனுடைய விற்பனை விலை 42,000 ரூபாய்ங்க. ஏன்னா ஜெட் பிளாக் நிறத்தில் பல்லு பாக்கியில் கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கிற மாதிரி சுழி சுத்தத்தில் நல்ல ஒரு குதிரை உடம்புல தெளிவான கிடாரிகள் அதிகமாக விற்பனைக்கே வர்றதில்லைங்க. இதே சினையாக இருந்தால் காங்கைங்கன்று போடுறதுக்குங்க 4 காம்பில் பால் வர்றதுக்கு, பல்லு பாக்கியாக இருக்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் கொடுக்குறோம். நேரில் வந்து நீங்கள் செக் பண்ணி கூட வாங்கிக்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக பண்ணி கொடுக்குறோங்க. நேரில் வரணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் ஃபோன் பண்ணிட்டு வாங்க. ஏன்னா அப்போ வந்தால் தான், நாங்கள் இருக்கும்போது நீங்கள் வந்தால் தான் உங்களுடைய கேள்விகளுக்கு நாங்கள் தெளிவான விளக்கம் சொல்ல முடியும். எங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை எப்போவுமே நாங்கள் வந்து பகிர்ந்துக்கிறதுக்கு தெளிவாக தான் இருக்கிறோங்க. வரணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் ஃபோன் பண்ணிவிட்டு மட்டும் வாங்க. அதே மாதிரி மதியம் 12 மணிக்கு முன்னாடி வந்தீங்கன்னா அன்றைய விற்பனை பதிவு, அடுத்த நாள் போடக்கூடிய விற்பனை பதிவு என ஒரே நாளில் ஒரு 15 விற்பனை பதிவுகளை ஒன்றா பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சு வாங்கிட்டு போகலாமுங்க. நாள்தோறும் நம்ம விற்பனை பதிவுகள் வந்து சேனல் வழியாக போட்டுட்ருக்குறோம். அந்த விளக்கங்களை முழுமையாக கேட்டுட்டு நீங்கள் தேர்வு பண்ணலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 4வது ஈத்து நல்ல கறவை திறன் இருக்கக்கூடிய மயிலை மாடுங்க. 5 நாள் ஆன மயிலை கிடாரி கன்று, செவலை கிடாரி கண்ணோட இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மாடு கன்று 2 சுழி சுத்தமாக இருக்குதுங்க.
ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பிடிச்சிக்கலாம், ரெண்டு பேருமே பால் கறந்துக்கலாம். மாட்டை தூக்கி கட்டி கறக்கணுங்கிறது கூட அவசியம் கிடையாதுங்க. கண்ணை வந்து பிடிச்சி கட்டிக்கிட்டு மாட்டை கீழே முளக்குசியில் கட்டி கூட கறக்கலாம். அவ்வளோ ஒரு பொறுமையான மாடுங்க. முதல் முறை காங்கேய மாடு வாங்குறவங்க கால் அணைக்காத மாடாக கிடாரி கண்ணோட நல்ல கறவை திறன் இருக்கிற மாதிரி தேர்வு செய்யணும்னா இதை தேர்வு செஞ்சு வாங்கலாம். வந்து கறந்து பார்த்து வாங்குறதுனாலும் ரெண்டு நேரம் நீங்கள் கறந்து பார்த்து வாங்கலாமுங்க. காம்பு நாலுமே நல்ல பூங்காம்பு, நல்ல ஓர்சான மடிங்க. ஈத்து நாலாவது ஈத்துங்க. கண்ணு கிடாரி கண்ணு, செவலை கண்ணு, 5 நாள் ஆகுது. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்றைக்கி கறக்கும்போது கொஞ்சம் காலதாமதம் ஆயிடுச்சுங்க. அதனால் 3 லிட்டர் பாலுக்கு மேலே நுரையோடு இருந்தது. இயல்பாக காலையில் 2.5, சாயங்காலம் 2, ஒரு 4.5 படி பால் வரைக்கும் கறந்துக்கலாமுங்க. ஏன்னா காங்கேயத்தில் பால் வர்க்கமான மாடுகளோட எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப குறைவு தானுங்க. கண்ணுக்கு போக ஒரு நாளைக்கு 4 to 4.5 litre பால் கறந்துக்கிட்டாலும் கண்ணுக்கு ஒவ்வொரு படி பால் இருக்கக்கூடிய மாடுங்க. வாங்கணும்னு நினைக்கிறவங்க வீடியோ பதிவை முழுமையாக பாருங்கள். பால் கறந்து எந்திரிக்கிற வரைக்கும் இந்த வீடியோவில் போட்டிருப்போம். நம்ம வந்து ஒரு 9 மணி ஆயிடுச்சுங்க காலையில் கறக்கிறதுக்கு. அதனால் பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 லிட்டருக்கு மேலே இருந்துச்சு. இயல்பான கறவை காலையில் 2.5, சாயங்காலம் 2 லிட்டர் கறக்குங்க. ஒரு மாடு இயல்பாக இருக்கா இல்லையாங்கிறது நீங்கள் வீடியோ பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம். மாடு வந்து பார்த்திங்கன்னா ஆளை திரும்பி பார்த்துக்கிட்டோம் அந்த மாதிரி எதுவும் இல்லைங்க. கண்ணுக்குட்டி நக்கிறதுக்காக ஒரு எட்டி முன்ன பின்ன அப்படி வச்சதை ஒழிஞ்சு மற்றபடி குணத்தில் ரொம்ப சாதுவான மாடு. வெயில் காலம் வந்து இப்போ இருக்குதுங்க. எல்லா மாவட்டங்கள்லேயும் வந்து பார்த்திங்கன்னா அதிக வெயில் இருக்குதுங்க. அந்த வெயில் தாக்கம் வந்து மாடுகளையும் மனிதர்கள் எல்லாத்தையுமே கால்நடைகளையும் கண்டிப்பாக பாதிப்பு வருங்க. மாடுகளில் என்ன மாதிரியான தாக்கம் ஏற்படும்னா ஹீட் ஸ்ட்ரோக் அப்படின்னு சொல்லக்கூடியதுங்க. அதாவது திடீர்னு மாடுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா பால் குறைவு ஏற்படுறது, தண்ணீர் தீவனம் சாப்பிடாமல் இருக்கிறது, மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விதமான அசைவு இல்லாமல் ஒரே இடத்துல நின்றுட்டு இருக்கிற மாதிரி சலவாய் ஒழுக்கிட்டே இருக்குங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஹீட் ஸ்ட்ரோக்குங்க. அதை வந்து தவிர்க்கணும் அப்படின்னா அதிகப்படியான வெயிலில் கட்டக்கூடாதுங்க, முதல் விஷயம். அதே மாதிரி மாடுகளை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 நாளைக்கு ஒருக்காவது கழுவி விடணுங்க. இளம் வெயிலில் நல்லா கழுவி விட்டிங்கன்னா அந்த வந்து ஹீட் குறையுங்க. கொம்புகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா காவி பூசலாம், இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா விளக்கெண்ணெய் பூசலாமுங்க. இதுவும் வந்து ஒரு வெயிலினுடைய தாக்கத்தை கொஞ்சம் குறைக்கும். கறவை மாடுகளில் கண்டிப்பாக பால் குறையுங்க ஹீட்டினுடைய காரணத்தினால. கட்டாயமாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆட்டி ஊற்றுதல் வழிமுறையை பின்பற்ற வேண்டுமுங்க. 2 கிலோ அரிசி வாங்குங்க, பச்சரிசிங்க. 2 கிலோ வந்து பார்த்திங்கன்னா சுண்டலுங்க, கருப்பாக இருக்கலாம் வெள்ளையாக இருக்கலாம். 2 கிலோ இட்லிக்கு போடுற உளுந்துங்க. ஒவ்வொன்றையும் 2-2 கிலோ வாங்குங்க. 8 தேங்காய்ங்க. 8 நாளைக்கு ஆட்டி ஊற்றலாமுங்க. பச்சரிசி 1/4 கிலோ, இட்லிக்கு போடுற உளுந்து 1/4 கிலோ, சுண்டல் கருப்போ வெள்ளையோ அது 1/4 கிலோ. முதல் நாள் இரவு இந்த மூணையும் கால் கால் பாகம் எடுத்திங்கன்னா 3/4 கிலோ அளவுக்கு ஊற வைங்க. அடுத்த நாள் காலையில் ஊற வச்ச இந்த இதை கூட ஒரு தேங்காயை வந்து நல்லா திருவி போட்டு கிரைண்டரில் போட்டு இட்லிக்கு ஆட்டுற மாதிரி ஆட்டுங்க. இட்லி மாவு பாத்திரம் வந்ததுக்கப்புறம் அதை வந்து ஒரு 10 to 12 litre தண்ணியில் நல்லா கலந்து கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கிலோ நாட்டு சர்க்கரை, ஒரு 50 கிராம் கல்லுப்பு கலந்து மாட்டுக்கு வந்து வைங்க. ஒரு நேரம் ஆட்டி ஊற்றுதலையும் ஒரு நேரம் அடர் தீவனம் கொடுக்கறதையும் ஒரு 8 நாளைக்கு பின்பற்றி பாருங்கள். எந்த மாடாக இருந்தாலும் கண்டிப்பாக மாடுகள் வந்து தெளிஞ்சு பாலோட அளவீடு வந்து கூடி வருங்க. இது வந்து ஸ்டீராய்டோ காலையில் கொடுத்தா காலையில் ஆட்டி ஊற்றினா சாயங்காலம் பால் சேர்ந்து வருமானா கண்டிப்பாக வராதுங்க. 8 நாள் தொடர்ச்சியாக இந்த அளவுகள் மாறாமல் பொருட்கள் வந்து மாறாமல் கண்டிப்பாக ஆட்டி ஊற்றுனீங்கன்னா தான் பாலோட அளவீடு சரியான அளவுக்கு வந்து சேருங்க. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா பச்சரிசியும் தேங்காய் மட்டும் ஆட்டி ஊற்றுவாங்க. நிறைய பேர் வந்து பச்சரிசி கூட என்ன இருக்குதோ அதை உளுந்தோ இல்லை வந்து சிறுதானியங்களில், அதாவது கம்பு, ராகி இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. கம்பு, ராகி இதெல்லாம் கண்டிப்பாக வந்து பயன்படுத்தக்கூடாதுங்க. பச்சரிசி, இட்லிக்கு போடுற உளுந்து, சுண்டல் இந்த 3 தான் வந்து பாலோட அளவீடை நல்லா கூட்டி கொடுக்குறத நாம் வந்து பல முறை வந்து அனுபவ ரீதியாக பயன்படுத்தி பார்த்து தான் இதை வந்து நம்ம 3-4 வருஷமாக தொடர்ந்து வீடியோ பதிவுகளை சொல்லிட்டு வர்றோங்க. 8 தேங்காய்ங்க, வர தேங்காயை திருவி போட்டு இட்லி மாவாட்டம் ஆட்டி நீங்கள் பண்ணிங்கன்னா தான் அந்த பாலோட அளவீடு இயல்பு நிலைக்கு திரும்பி மாடும் நல்லாயிருக்கும், பாலும் சேர்ந்து வருங்க. கூடவே வந்து நாட்டு சொரக்காய்ங்க, குண்டு சொரக்காயை காலையில் ஒன்று சாயங்காலம் ஒன்று வெட்டி வைங்க. மடியில் ரத்த நாளங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் நல்லா மாறி மாடுகள் வந்து இயல்பு நிலைக்கு அருமையாக வந்து சேருங்க. இந்த தரமான கறவை மாடு நல்லா கறக்கக்கூடிய கன்று கிடாரி கண்ணோடு இருக்கிற மாட்டினுடைய விற்பனை விலை 50,000 ரூபாய்ங்க. ஏன்னா நல்ல மாடு, நல்ல கறவை திறன், கிடாரி கண்ணோட ரொம்ப குணத்தில் இருக்குது. வந்து கறந்து பார்த்து 2 நேரம் தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாம். விற்பனை விலை 50,000 ரூபாய்ங்க. நேரில் வரணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் ஃபோன் பண்ணிட்டு வந்து மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சு வாங்குங்க. நன்றி, வணக்கம்ங்க.